12ம் வகுப்பு அலகு 1 7வது சம். 2018 ஏப்ரல் 1 அன்று சுபா தன்னுடைய தொழிலை 1,20,000 முதலுடன் தொடங்கினார். அவர் முறையான கணக்கேடுகளை பராமரிக்கவில்லை. 2019 மார்ச் 31 அன்று அவருடைய ஏடுகளிலிருந்து பெறப்பட்ட விவரங்கள் பின்வருமாறு. வங்கி மேல்வரை பற்று 50,000, கடனாளிகள் 1,80,000, பெறுதற்குரிய மாற்று சீட்டு 70,000, கணினி 30,000, இயந்திரம் 3 லட்சம், சரக்கிருப்பு 1,60,000, கடனீந்தோர் 90,000, செலுத்துதற்குரிய மாற்று சீட்டு 2,40,000, கைரொக்கம் 60,000. அவ்வாண்டில் அவர் தன்னுடைய சொந்த பயனுக்காக 30,000 எடுத்துக்கொண்டார். அவ்வாண்டில் அவர் கொண்டு வந்த கூடுதல் முதல் 40,000. அவருடைய லாபம் அல்லது நட்டம் கண்டறியவும். ஃபஸ்ட்டு வந்து ஏடு வந்து கண்டுபிடிச்சிக்கணும். அதாவது முதல் கண்டுபிடிச்சிட்டு லாபமா இல்லாட்டி நட்டமா அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிக்கணும். வாங்க சம்முக்குள்ளே போகலாம். வங்கி மேல்வரை பற்று. வங்கி மேல்வரை பற்று அப்படின்னா வந்து நம்மள்ட்ட ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து 5 லட்சம் இருக்குது. நம்ம ஆனால் 7 லட்சம் வாங்கணும் அப்படின்னா வந்து வங்கி வந்து லோன் தரும்ல, அதுதான் வங்கி மேல்வரை பற்று. அதனால வந்து நம்ம பொறுப்பு தானே, 5 லட்சத்துக்கு மேலே 2 லட்சம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வாங்குகிறோம். அதனால இது வங்கி மேல்வரை பற்று வந்து பொறுப்பில் வரும் 50,000. கடனாளிகள், நமக்கு வந்து கடனாளிகள் இருக்கிறதுனால சொத்து 1,80,000. பெறுதற்குரிய மாற்று சீட்டு நம்ம பெறுறோம், நம்ம வந்து பெறுறோம், அதனால வந்து சொத்து. பெறுதற்குரிய மாற்று சீட்டு 70,000. அடுத்து வந்து கணினி. கணினிங்கிறது வந்து நம்மள்ட்ட இருக்கிற சரக்கு தான், இது தானே, அதனால் சொத்து 30,000. இயந்திரமும் சொத்து தான், ஏன்னா எல்லாமே நம்மக்கிட்ட தானே இருக்குது. 3 லட்சம். சரக்கிருப்பு நம்மள்ட்ட தானே இருக்குது, அதனால் இதுவும் சொத்து தான். 1,60,000. கடன் ஈந்தோர், நம்ம வந்து ஒருத்தவங்கள்ட்ட கடன் வாங்கியிருக்கோம், அதனால நம்ம வந்து பொறுப்பாக இருந்து இது பண்ணிக்கணும். 90,000. செலுத்துதற்குரிய மாற்று சீட்டு, நம்ம வந்து செலுத்தணும், அதனால வந்து பொறுப்பு 2,40,000. கை ரொக்கம், நம்மள்ட்ட இருக்க கை ரொக்கம் வந்து சொத்து 60,000. இப்போ எந்த சைடு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். சொத்து சைடு தான் அதிகமாக இருக்குது, 8 லட்சம்.
இந்த சைடு கூட்டினா வந்து 3,80,000 வருது. இந்த சைடு 8 லட்சம் வருது. இப்போ 8 லட்சத்தில் 3,80,000 போயிடுச்சுன்னா 4,20,000.
ஜெயில விட்டுட்டு அப்பா சொன்ன பொண்ணே ஓகே சொல்லிட்டான்.
இதுதான் இறுதி முதல் நமக்கு கிடைச்ச ஆன்சர். இந்த சைடு கூட்டினா 8 லட்சம் கரெக்டாக வந்துடணும்.
கொஞ்சம் ரெண்டு பேரும் அமைதியா இருங்களேன்டா. சார சொன்னோம்.
இறுதி முதல் 4,20,000 கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து வந்து லாபம் இல்லாட்டி நட்டம் கண்டுபிடிக்கணும். வாங்க லாபம் இல்லாட்டி நட்டம் கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு வந்து இறுதி முதல் 4,20,000 ப்ளஸ் எடுப்பு
ஹாய்.
எடுப்பு வந்து 30,000
ஹலோ.
நீங்க பேசிட்டு இருங்க மச்சான், நான் வெளியே வெயிட் பண்றேன். பாய் மச்சான்.
இவங்களாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். உங்களை மீட் பண்ணணும்னு கேட்டுட்டே இருந்தாங்க, அதான் கூட்டிட்டு வந்தேன்.
மைனஸ் கூடுதல் முதல்
நர்மதா, சாரா, ராஜி.
40,000.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நாங்க வெளியே இருக்கோம்.
4,10,000 மைனஸ் தொடக்க முதல்
பிஸியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
பேசலாமா? ரொம்ப அவசர அவசரமா கல்யாணம் நடக்குதுல்ல, அதான் சரியா பேசிக்க கூட முடியல.
1,20,000.
எனக்கும் அதுதான் பிடிக்கும். உன்னை பத்தி எனக்கு ஓரளவு தான் தெரியும்.
2,90,000 லாபம்.
நான் ஏதாவது உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சுன்னா நீ என்கிட்ட சொல்லலாம்.
2,90,000. இங்கே பாருங்கள், லாபம் 2,90,000 நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிருச்சு.
எதை பத்தி வேணும்னாலும் சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உன்னோட பிஹேவியர், ஆம்பிஷன்.